He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India வர்ற இங்கிலாந்து அணிக்கு கோச்சராக வந்து யாரை நியமனம் பண்ணியிருக்காங்கன்னா மெக்குல்லை தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்த மெக்குல்லம் வந்து ஏற்கனவே டெஸ்ட் போட்டிக்கு, இங்கிலாந்தோட டெஸ்ட் போட்டிக்கு வந்து கோச்சராக இருக்கிறாள் யாருன்னு பார்த்தா இந்த மெக்குல்லம் தான். இப்போ புதுசாக இந்தியா வர்ற இங்கிலாந்துக்கும் டி டுவெண்ட்டி கோச்சராக அறிவிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மெக்குல்லம் இங்கிலாந்து அணியை மிக மெதுவாக ஆடுற டெஸ்ட் போட்டியில் பேஸ்பால் மெத்தடில் ஆடி இங்கிலாந்தை வந்து உலகம் பூரா ஜெயிக்க வச்சு ஃபேமஸ் ஆக்கினாலு இந்த மெக்குல்லம். ஸ்லோவாக ஆடின போட்டிகளையே பேஸ்பால் மெத்தடில் ஆடுறாப்புல அப்படின்னா, இப்போ மிக வேகமாக ஆடக்கூடிய டி டுவெண்ட்டி போட்டிகளுக்கு கோச்சரா நியமனம் பண்ணி இந்தியாவுக்கு எதிராக வர்றாங்க. இதை எந்த வேகத்தில் ஆட போகிறாரோ, ஆட வைக்க போகிறாரோ அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து திகிலுங்குது. அது மட்டும் இல்லாமல் கேப்டன், இங்கிலாந்தோட கேப்டன் ஜோஸ் பட்லர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுடைய பிளேயர்கள் பதினோரு பேரும் பேட்டிங் பண்ணக்கூடிய எபிலிட்டிலே இருக்கிறோம். பதினோராவது இறங்கக்கூடிய அட்கின்சன் சமீபத்தில் நடந்த டெஸ்டில் செஞ்சுரி அடித்து இங்கிலாந்தை ஜெயிக்கவே வச்சாப்புல. அதனால் பதினோரு பேரும் சும்மா ராக்கெட் மாதிரி இருக்கிறோம். நிச்சயமாக இந்த தடவை இந்திய அணியை அதன் மண்ணில் ஜெயிக்காம நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சூழலை வேற எடுத்துகிட்டு வர்றாங்க இந்த மனுஷன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நிச்சயமாக இந்தியாவுக்கு கடுமையான டஃப் கொடுப்பாங்க, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால இந்திய அணி எச்சரிக்கையோடு தான் ஆடணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. சரி, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேர் யார் யாருன்னா சாம்சன், திலக் வர்மா. இவங்க ரெண்டு பேரும் சமீபத்தில் செம ஃபார்மில் இருக்கிறாங்க. இந்த டி டுவெண்ட்டி சீரீஸில் ஒரு ரெண்டு ரெக்கார்டுகளை ஒவ்வொருத்தரும் ஒரு சாதனையை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. என்ன அப்படின்னா, திலக் வர்மா கடைசியாக நடந்த சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட்டில் வந்து கண்டினியூஸாக ரெண்டு செஞ்சுரி அடிச்சாப்புல. நூற்றி இருபது, நூற்றி ஏழு ரெண்டு செஞ்சுரி அடிச்சாப்புல. அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்ன அப்படின்னா, அதில் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் ஃபர்ஸ்ட் டவுன், அதாவது ஓப்பனிங்க்கு பிறகு சூரியகுமார் தான் வழக்கமாக இறங்குவாப்புல. சூரியகுமார்கிட்ட போய் கேட்டு, நான் வந்து ஃபர்ஸ்ட் டவுன் இறங்குறேன், நிச்சயமாக நான் நிறைய ரன்களை குவிப்பேன், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா விளையாடுவேன், எனக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு போய் சூரியகுமார்கிட்ட கேட்டதாகவும், சரி சூரியகுமார் சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடத்த விட்டு கொடுத்து ஃபர்ஸ்ட் டவுனில் இறங்க விட்டுருக்காப்புல. மனுஷன் இறங்கி சொன்னதை செஞ்சிருக்காங்க. மனுஷன் அடி அடின்னு அடித்து அந்த ஃபஸ்ட்டு அந்த டி டுவெண்ட்டியில் நூற்றி இருபது ரன்கள் அடிப்பான்.
நல்லா ஆடவும் அடுத்த போட்டியிலையும் ஃபர்ஸ்ட் டவுனே இறங்க விட்டாப்புல சூரியகுமார் தன்னுடைய இடத்த தியாகம் பண்ணி அந்த போட்டியிலையும் செஞ்சுரி அடிச்சாப்புல, நூற்றி ஏழு ரன்கள் அடிச்சாப்புல. கண்டினியூவாக ரெண்டு செஞ்சுரி மனுஷன் பின்னிட்டாங்க. இப்போ என்ன வந்து சாதனை படைக்க காத்திருக்காப்புல அப்படின்னா, இது வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு என்ன அப்படின்னா, கண்டினியூவாக டி டுவெண்ட்டி போட்டிகளில், சர்வதேச டி டி டுவெண்ட்டி போட்டிகளில் ரெண்டு செஞ்சுரி அடித்தது தான் ரெக்கார்டாக இருக்குது. இப்போ இந்த இங்கிலாந்துக்கு எதிராக போட்டியில் டி டுவெண்ட்டி போட்டியில் ஃபஸ்ட்டு போட்டியில் செஞ்சுரி அடித்தாப்புல அப்படின்னா தொடர்ச்சியான மூணு செஞ்சுரி அப்படிங்கிற ஒரு உலக சாதனையை இந்த திலக் வர்மா படைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சன் வந்து சொல்கிறதுக்கு வந்து என்ன வந்து வார்த்தையிலே கிடையாதுங்க. இதே சஞ்சு சாம்சனும் தொடர்ச்சியாக சவுத் ஆப்பிரிக்கா எதிராக ரெண்டு செஞ்சுரி அடிச்சாப்புல, மூணாவது போட்டியில் டக் அவுட் ஆவாப்புல, அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாப்புல. இப்போ இங்கே என்ன ஒரு சாதனை பண்ண காத்திருக்காப்புல அப்படின்னா, சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் சஞ்சு சாம்சன் நாற்பத்தி ஆறு சிக்ஸர்களை அடிச்சிருக்காப்புல. இந்திய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் அதிக சிக்ஸர்கள் யார் அடிச்சிருக்கான்னு பார்த்தா நம்ம தல தோனி, எம்எஸ் தோனி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸர்களை அடிச்சிருக்கிறாப்புல. இன்னும் ஏழு சிக்ஸர்களை இந்த சீரியஸில் சஞ்சு சாம்சன் அடித்தா தலை தோனியை பிரேக் பண்ணி சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இந்திய அளவில் அதிக சிக்ஸர்கள் அடித்த முதல் ஆள் அப்படிங்கிற இடத்த நம்ம சஞ்சு சாம்சன் பிடிப்பாப்புல. அதனால் சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் இந்த சாதனையை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சவாலுக்கு தயாராகவே இருக்காங்க. இங்கிலாந்தை எதிர்நோக்கி வாடா அப்படின்னு சொல்லி ரெடியாகவே இருக்கிறாங்க. இந்த சூரியகுமார் யாதவ் கேப்டன்ஷிப் தலைமையில் இது வரைக்கும் டி டுவெண்ட்டி சீரியஸை இழந்தது இல்லை அப்படிங்கிறதான் இது வரைக்குமான ரெக்கார்டு. இவங்க டெஸ்ட் போட்டி, ஒரு நாள் போட்டிகள்லாம் கடுமையான தோல்விகளை ஏற்பட்டு நெருக்கடியில் இருக்கிறாங்க. அதே நேரம் டி டுவெண்ட்டி போட்டிகளில் இவங்க வந்து எப்பயுமே வந்து நம்பர் ஒன்னாக தான் இருக்கிறாங்க. அதில் சரிவு இது வரைக்கும் ஏற்படலை. இப்போ ஏற்பட வச்சிடாதீங்களா, அப்புறம் செஞ்சீங்களா. இப்போ இந்தியாவுடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓப்பனிங்கில் அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சன் இறங்குவாங்க. ஒன் டவுன் ஃபர்ஸ்ட் டவுன், அதாவது மூணாவது யாருன்னு பார்த்தா திலக் வர்மா, நாலாவது சூரியகுமார் யாதவ், அஞ்சாவது ஹர்திக் பாண்டியா, ஆறாவது ரிங்கு சிங், ஏழாவது ஒரு ஆல்ரவுண்டர், அதாவது நிதிஷ்குமார் ரெட்டி அல்லது ஹர்ஷித் ராணா, இது ரெண்டில் யாராவது ஒரு ஆள் ஏழாவது ஆள். எட்டாவதுல வாஷிங்டன் சுந்தர், அப்படி இல்லைன்னா அக்சர் பட்டேல். சாரி, அக்சர் பட்டேல் கன்ஃபார்மான இடம், ஏன்னா அவர் வைஸ் கேப்டன். எட்டாவது அக்சர் பட்டேல், ஒன்பதாவது வாஷிங்டன் சுந்தர் அல்லது நம்ம தமிழக பிளேயர் வருண் வருண் சக்கரவர்த்தி, இவங்க ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள். பத்து பதினொன்று ரெண்டு பவுலர் முகமது சமி மற்றும் வந்து இன்னொரு பிளேயர் வந்து ஹர்ஷீப் சிங். இதுதான் வந்து பிளேயிங் லெவனாக இருக்குது. இப்போ யார் மேலே எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த சமி மேலே தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு இந்திய அணிக்குள்ளே கம்பேக் கொடுத்துருக்குறாப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு நாள் உலகக்கோப்பையை யாரும் அவ்வளவு லேசில் மறந்துருக்க மாட்டோம். மனுஷன் ஆடுனது நாலே நாலு போட்டி தான். ஆனால் எடுத்த விக்கெட்னு பார்த்தா இருபத்தி நாலு விக்கெட் எடுத்தான் மனுஷன். ஒவ்வொரு பந்தும் சும்மா தீ பிளம்பு மாதிரி போட்டான் மனுஷன். எல்லாம் அரண்டு மிரண்டு போயிட்டாங்க. அந்த ஃபைனல் தோல்வியை தவிர இந்தியாவுக்கு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருந்தது. அதுலேயும் வந்து சமியோட வந்து பந்து வந்து தொட முடியாத அளவுக்கு இருந்தது. ஸ்விங்கு லென்த்து எல்லாமே மனுஷன் மிரட்டிட்டான் எதிரணியை. இதுக்காகவே வந்து ஒரு நேஷனல் அவார்டு ஒன்று சமிக்கு கொடுத்தாங்க. அதோட ஒரு இன்ஜூர்டு, அதுக்கு பிறகு வந்து ஒரு வருட காலத்துக்கு மேலே விளையாட முடியல. எல்லாரும் வந்து சமியை வந்து டவுட்டாக நினச்சாங்க, திருப்பி வந்து cricket டுக்கு வர முடியுமா அப்படின்னு. எல்லாத்தையும் உடச்சி திருப்பி உள்ளே வந்திருக்கிறாப்புல. மீண்டும் வந்து சமி மேலே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. பும்ரா வேற கிடையாது, அதனால் சமி தான் வந்து துருப்பு சீட்டாக ஒரு பிரம்மாஸ்திரமாக இருப்பாப்புல அப்படின்னு இந்திய ரசிகர்கள்லாம் நம்புகிறாங்க. முதல் போட்டி இன்னைக்கு கொல்கத்தா ஈடன் கார்டனில் ஏழு மணிக்கு தொடங்குது. ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. நிச்சயமாக இங்கிலாந்தை முதல் போட்டியில் வீழ்த்தி ஒன்றுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் லீடு எடுப்பாங்க இந்தியா அப்படிங்கிறத ரசிகர்கள் நம்புகிறாங்க, நாமளும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.